நடிகை தமன்னாவும் விஜய் வர்மாவும் பிரிந்து விட்டதா ஒரு தகவல் போயிட்டு இருக்க நிலையில அவங்க பிரிவுக்கான காரணம் என்ன என்பது புது விவரம் தான் இப்ப வெளியாயிருக்கு. இவங்க இருவருமே கடந்த மூணு ஆண்டுகளா காதலிச்சுட்டு வந்தாங்க. இவங்களோட உறவு பத்தி வெளிப்படையா சொல்லவில்லை என்றாலும் விருது விழா, திரைப்பட விழாக்கெல்லாம் ஜோடியாக தான் வந்து என்ட்ரி கொடுத்துட்டு இருந்தாங்க. இவங்க காதல் உறவு கண்டிப்பா திருமணம் வரை செல்லும்னு எதிர்பார்த்த நிலையில இப்ப அதிரடியா இருவரும் பிரிஞ்சு விட்டதா சொல்லப்படுது. இவங்க ரெண்டு பேரும் ஒன்றா இருந்தபடி எடுக்கப்பட்ட புகைப்படங்களை கூட சோசியல் மீடியால இருந்து நீக்கி விட்டதாகவும் கூறப்படுது. இவங்க பிரிவுக்கு என்ன காரணம் சொல்லப்படுதுன்னா, இப்ப தமன்னாவுக்கு முப்பத்தஞ்சு வயசு ஆகுதுங்க. அவர் இந்த ஆண்டே திருமணம் செய்து கொள்ள வேண்டும்னு சொல்லிட்டு விஜய் வர்மாவும் தன்னோட கோரிக்கை வச்சிருக்காரு. ஆனா விஜய் வர்மாவுக்கு இப்ப திருமணம் செய்து கொள்ள சுத்தமா உடன்பாடே இல்லையா. அவர் இன்னும் சில ஆண்களுக்கு காதலிச்சுட்டு நம்ம அப்புறமா மேரேஜ் பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காரு. ஆனா இதை தமன்னா மற்றும் அவருடைய பெற்றோர் ஏற்கவில்லைன்னு சொல்லப்படுது. இந்த பிரச்சனையை ஒரு கட்டத்துல இருவருக்கும் இடையே கடும் வாக்குவாதத்தை ஏற்படுத்தின நிலையில இருவருமே பிரிஞ்சிடலாம்னு சொல்லிட்டு முடிவு பண்ணதா சொல்லப்படுது. இப்ப ஏராளமான பிரபலங்கள் திருமணம் செஞ்சுக்கிட்டு அதன் பின் வரும் பிரச்சனை காரணமா பிரிஞ்ச ஒரு நிலையில இவங்க திருமணத்திற்காகவே சண்டை போட்டு பிரிஞ்சிருக்காங்கன்னு சொல்லிட்டு நெட்டிசன்கள் பலரும் தன்னுடைய கருத்துக்களை சொல்லிட்டு வராங்க. இவங்க பிரிவுக்கு இதுதான் உண்மையான காரணமா என்பது இன்னும் தெரியவில்லை.